டிஐஜி ஐயா கமிஷனர் இன்சார்ஜுங்கிறதுனால ஒரு மனு கொடுக்க வந்தேன். என்ன ஃபாலோ பண்றதுக்கு என் தம்பி மகன் செந்தில் ஒரு 10, 14, 15 ஆட்களை ரெடி பண்ணி இவங்க எங்க ஒத்தையில போறாங்க, எப்ப இருக்காங்க பாருங்கன்னு சொல்லி வச்சிருக்கான். அப்படி வந்து நேற்று எடுத்த ஆள்ல 2 ஆளை பிடிச்சுக்கிட்டோம். பிடிச்சதெல்லாம் ஒரு ஆளை கொண்டு நேற்று ஏசி கிட்ட கொண்டு கொடுத்தோம். மனுவும் எழுதி கொடுத்து அவர் போன்ல உள்ள 35 வீடியோ என்ன ஃபாலோ பண்றது, எடுத்தது, பேசுனது எல்லாம் அவன் கைப்பட அவன் எழுதி தந்தது, அவன் கொடுத்த வாக்குமூலம், அவன் எங்கெங்க யார் யாருக்கு அனுப்பியிருக்கான், எவ்வளவு பணம் வாங்கியிருக்கான்ங்கிற எல்லாம் உள்ள வீடியோ 35 வீடியோவோட அவன் போனோட சேர்த்து அவன் கைப்பட எழுதி கொடுத்த லெட்டர் பிளஸ் என் லெட்டரோட சேர்த்து கொண்டு பாளையங்கோட்டை ஏசி கிட்ட கொண்டு கொடுத்துட்டு வந்தோம். அவங்க பாளையங்கோட்டை ஸ்டேஷனுக்கு அனுப்பியிருக்காங்க. பாளையங்கோட்டை ஸ்டேஷன்னா அது வந்து வக்கீல் சிவகுமார் ஸ்டேஷன், அது வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல சிவகுமார் தான் டிசைடு பண்ற ஆளு. இவர் போன மாசம் இதே மாதிரி என் பேர்ல ஒரு அன்டச்சபிலிட்டி கேஸை நான் விஜயவாடாவில் இருக்கும்போது போட வச்சாரு. போட்டாங்க, எஃப்ஐஆர் வர போட்டாங்க. தகவல் தெரிஞ்சு விஜயவாடாவிலிருந்து நான் கமிஷனர்கிட்ட பேசினேன், ஏடிஜிபிட்டையும் பேசினேன். சொன்ன உடனே அவங்க என்ன செஞ்சாங்க, கேட்ட உடனே இவர் டபாரின்னு எஃப்ஐஆர் எல்லாம் டெலீட் பண்ணிட்டு கிரைம் நம்பர் எல்லாம் கொடுத்ததை டெலீட் பண்ணிட்டு வெறும் பெட்டிஷனா ட்ரீட் பண்ணிட்டாரு. அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியும் நான் ஏற்கனவே தனியா ஒரு மனு கொடுத்துருக்கேன். அந்த மனு காப்பியை உங்களுக்கு இப்ப நான் தாரேன். கடந்த 14ஆம் மாசம் 14ஆம் தேதியே கமிஷனர்கிட்டே சிவகுமார் பேர்ல மற்ற எல்லார் பேர்லையும் எடுக்கணும், நடவடிக்கை எடுக்கணும், அந்த சோமசுந்தரம் இன்ஸ்பெக்டர் பேர்லையும் எடுக்கணும்னு சொல்லி கொடுத்த மனு. அதனால அதே பாளையங்கோட்டை ஸ்டேஷனுக்கு போன உடனே இவங்க ரொட்டீனா வழக்கம் போல, ஏன்னா இது அவர்கிட்ட இவங்க கொடுக்குற சம்பளம் கொஞ்சம், அவங்க கொடுக்குற சம்பளம் நிறையா, அதனால அதை அப்படியே எடுத்துட்டு ஒரு சிஎஸ்ஆர் மட்டும் போட்டு பிடிச்சு கொடுத்த அக்யூஸ்ட வெளியே விட்டுட்டாங்க. அதனால நான் டிஐஜிட்ட வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். அவங்க நேர்மையாக நடவடிக்கை எடுப்பேன், ஒரு 4 நாளுக்குள்ள நான் அதுக்கு நடவடிக்கை எடுப்பேன் என்று சொல்லியிருக்காங்க. இதை தான் கொடுக்க வந்தேன்.
இல்ல, இப்ப நேத்து நீங்க என்ன மாதிரியான கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க? ஏசிடியும்
ஏன்னா என்ன கடத்திட்டு போயிட்டாங்கல்ல, கடத்தலைக்கு வந்திருக்காங்கல்ல, அந்த ஆளை பிடிச்சு கொண்டு கொடுத்த ஆளை விடக்கூடாது இல்லையா? ஒரு அக்யூஸ்ட கொண்டு பிடிச்சு கொண்டு கொடுக்குறோம். அதற்கு முன்னாலேயும் பாளையங்கோட்டை ஸ்டேஷன்ல, ஏன்னா அது அவங்க ஸ்டேஷன் சொல்ற காரணம் தான், நான் பிடிச்ச உடனடியாக தகவல் கொடுத்தேன். ஏசிக்கு டிசிக்கு 2 பேருக்கும் போன்ல கொடுக்கேன், இப்படி பிடிச்சு வச்சிருக்கோம், நாங்க எங்க கொண்டு வரேன்ட்டு. அவங்க முதல்ல பாளையங்கோட்டைங்காங்க, பிறகு ஏசி ஆபீஸ்ல கொடுங்க. ஆனா அதற்கு முன்னால சிவகுமார் ஏற்பாட்டுல என் வக்கீல் அந்த ஆளை கடத்திட்டு போயிட்டாருன்னு அவங்க பாளையங்கோட்டை ஸ்டேஷன்ல ஒரு மனுவை கொடுத்து ரெக்கார்டு பண்ணிடுறாங்க. அப்படிப்பட்ட ஸ்டேஷன்ல அப்புறம் வேற என்ன செய்வாங்க? ஏதான் செய்வாங்க.
இல்லைங்க, சட்டத்தை நீங்க கையில எடுக்க கூடாதுல்ல.
நாங்க எடுக்கல, எங்க எடுத்துட்டோம்?
நீங்க அவரை எப்படி பிடிக்கலாம்? உங்களை கடத்த ஒருத்தர் வந்திருக்காரு, அதற்கு காவல்துறை.
ஆமா, அப்ப வெட்டுனா நீங்க என்ன செய்யணுங்கிறீங்க? வெட்டுனா உங்களையே உங்க வீட்டம்மாவே ஒரு ஆள் வெட்டுனா என்ன செய்யணுங்கிறீங்க? ஆட்டோமேட்டிக்கா சரி கிடக்கட்டும் போலீஸ்ல சொல்லி அந்த பணத்தை வந்து எடுத்துட்டு போகணுங்களா? பாதுகாத்துக்கலாமா? எல்லாருக்கும் தன்னை பாதுகாத்துக்கிற உரிமை உண்டு. இதுக்கு பேர் சட்டத்தை கையில எடுக்கிறது இல்ல. சும்மா போற ஒரு ஆள் அவன் வந்து என்கிட்ட இன்டர்ஃபர் பண்றதுதான் தப்பு. நான் சட்டத்தை எடுக்கவில்லை. நீங்க சன் டிவின்னு ஒண்ணு அப்படி கேட்கறாங்க, தயவு செய்து நியாயத்தை கேளுங்க பிளீஸ்.
இல்ல, ஒரு காலத்துல நீங்க அதிமுக ஆட்சிக்கு வர முக்கியமான ஆனா இந்த காலத்துல நீங்க இல்ல இந்த போலீஸ் மீது குற்றச்சாட்டு, அரசு மீது குற்றச்சாட்டு, என்ன காரணம்?
நாங்கள அரசியலுக்கு இதுக்கு சம்பந்தம் கிடையாது, அதற்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை, கிடையாது.
நடவடிக்கை சரியா
நான் அரசு பற்றியோ அரசு மீதோ குறை சொல்லல. பர்டிகுலரா 2-3 இன்ஸ்பெக்டர் பேர்ல கம்ப்ளைண்ட் பண்றேன். 2 இன்ஸ்பெக்டர் பேர்லயும் 2 ஆபீசர் பேர்லயும் கம்ப்ளைண்ட் பண்றேன். வேற நான் கவர்மெண்ட்டையும் குறை சொல்லல, ஹையர் ஆபீசரையும் குறை சொல்லல.
நீங்க அவங்க உங்களை கடத்த வந்தாங்கன்னு நீங்க சொல்றீங்க.
இல்ல இது வந்து
ஆமா ஆமா, அது
சார் இங்க பாத்துருங்க
நீங்க அவங்கள பிடிச்சிட்டீங்கன்னு சொல்றீங்க.
ஆமா ஆமா, கடத்த வரும்போது பிடிக்கத்தானே.
அப்ப எப்படி அது எப்படி சாத்தியம் அது?
சார், இங்க பாத்துருங்க சார்.
ஒரு வாரமா 10 நாளா பாத்துக்கிட்டு இருக்கும்போது கடத்த வராங்கும் போது நம்ம உடனே திட்டம் போட்டுருவோம்ல. முந்தா நாள் ராத்திரி 10:30 மணிக்கு ஒரு ஆள் சொல்லுது, ஒரு 3-4 நாளுக்குள்ள உங்களை மர்டர் பண்ணிடுவாங்க, அதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்குது, நீங்க பாத்துக்கிடுங்கன்னு அங்க உள்ள ஒரு ஆளே சொல்லுது, ஸ்ரீவைகுண்டத்துல உள்ள ஒரு பையன். அப்ப நான் விழிப்பா தானே இருப்பேன்.
இல்ல இல்ல, அப்படி சொல்லும் போது நீங்க எதுவும் காவல்துறைக்கு எதுவும் கம்ப்ளைண்ட் பண்ணீங்களா?
கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு தான் நேற்று வந்தேன்.
சார் ஐயாவே சொல்லிட்டோம்
அதற்கு தான் வந்து வக்கீல்கிட்ட இருந்து டிராப்ட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது தான் இது நடக்கும்.
அண்ணாச்சும்.
இல்ல இது வந்து இல்ல முழுக்க முழுக்க குடும்ப தகராறு தான் காரணமா, வேற ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா?
தெரியல.
இல்ல, தொழில் ரீதியா இன்னைக்கு பாத்தீங்கன்னா தென் மாநிலங்கள்ல உங்க குடும்ப சண்டையினால இன்னைக்கு வந்து இந்தியாவுக்கு ஒரு அந்நிய செலவாணியே வந்து இன்னைக்கு இல்லாம போயிடுச்சு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா 20,000 பேர் வேலை இழந்துட்டாங்க அந்த பகுதியில உங்க அண்ணன் தம்பி குடும்ப சண்டையினால.
ஆமா, அதுக்கு நம்ம என்ன செய்ய? அதுக்கு நம்ம என்ன செய்ய? என்ன செய்யறது? அதுக்கு நம்ம என்ன செய்ய?
இல்ல, இப்ப என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு நினைச்சு சொல்றீங்க அண்ணாச்சி? இப்ப காவல்துறை அதிக அந்த இன்ஸ்பெக்டர் நடவடிக்கை இல்ல காவல்துறை?
இன்ஸ்பெக்டர் பேர்ல நடவடிக்கை எடுக்கணும். ஐயா பிடிச்சு கொடுத்த ஒரு அக்யூஸ்ட விட்டா இது என்ன ஐயா நியாயம்? என்னுடைய ஒரே கேள்வி அதுதான். நான் ஐயாட்ட அதை தான் கேட்டிருக்கேன்.
நீங்க நீதிமன்றத்தை நாடுற மாதிரி இருக்கீங்களா?
பிடிச்சு கொண்டு கொடுத்த, ஆமா, வழி இல்லைன்னா நாளைக்கு நம்ம நான் ஏடிஜிபியை பார்ப்பேன், டிஜிபியை பார்ப்பேன், சிஎம்ஐயும் பார்த்து கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்.
இல்ல, இப்போ அந்த அக்யூஸ்ட விடுற அளவுக்கு அவருக்கு என்ன பவர் இருக்கு?
எனக்கு என்ன தெரியும்?
ஒரு சாதாரண இன்ஸ்பெக்டருங்க அவரு,
எனக்கு ஒன்றும் தெரியாது ஐயா. அது கீழே உள்ள ஆபீசர் சிலர் ஏதாவது பணம் கொடுத்தா விட்டுருவாங்க, யாரையாவது வச்சு சொன்னா விட்டுருவாங்க, நடைபெறுதான்.
இந்த காவல்துறையில பணம் கொடுத்தா விட்டுருவாங்களா?
சில சில இடங்கள்ல அப்படி செய்யத்தான் செய்வாங்க. அப்படி நடந்திருக்கும். இன்ஸ்பெக்டர் அப்படி செய்யக்கூடிய ஆளு தான், அதனால நடந்திருக்கும். ஏன்னா பழைய இதுக்கே எஃப்ஐஆரை போட்டு கிரைம் நம்பர் கொடுத்து செக்ஷன் எல்லாம் போட்டு என் அண்ணன் மகன் அதை வாட்ஸ்அப்ல போடுறான். அதுவும் வச்சிருக்கேன் உங்களுக்கு. இதெல்லாமே இந்த அவ்வளவு அந்த வீடியோக்கள் அவன் எடுத்தது. நான் திருச்செந்தூர்ல போய் முடி எடுக்கிறத கூட எடுத்து வச்சிருக்கான். 33 வீடியோ இதுல இருக்கு. எல்லாருக்கும் உங்களுக்கு இதுல காப்பி தர சொல்றேன், பார்க்கலாம். அவ்வளவுமே அந்த போன்லயும் இருக்கு.
அதாவது உங்களுக்கு உங்களை அந்த மாதிரி
அந்த போனோட சேர்த்து கொடுத்துருக்கேன்.
சார் இது எதனால இது
உங்களை இப்படி துன்பப்படுத்துறது அவங்களுக்கு என்ன சார் லாபம்?
துன்பப்படுத்துறதுல என்ன லாபம்னு எனக்கு என்ன தெரியும்?
இல்ல நீங்க என்ன
ஒரு சகோதரர்
எனக்கு என்ன தெரியும்?
அடிப்படையில் இப்ப நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துறீங்க சார்?
தானேங்க.
இது என்ன உள்நோக்கம் இருக்கும் அப்படிங்கறத சொல்லியிருக்கீங்களா
அதை பார்த்தாதான் தெரியுங்க. எனக்கு உள்நோக்கம் அது போலீஸ் தான் விசாரிக்கணும். அதெல்லாம் கேட்கணும்னா 4-5 அடி கொடுக்கணும், எதையாவது ஒண்ணு செய்யணும். அதுக்கெல்லாம் நமக்கு ரைட்டு கிடையாது. நம்ம பிடிச்சோம், பிடிச்ச உடனே தகவலை கொடுத்தோம், இங்க கொண்டு ஒப்படைன்னாங்க, அங்க கொண்டு ஒப்படைச்சோம்.
சரி, உங்க
இல்ல உங்க உயிருக்கு
அது நம்ம வீட்டுக்குள்ள நம்ம காம்பவுண்டுக்குள்ள வரும்போது நமக்கு பிடிக்கிறதுக்கு ரைட் இருக்கு, பிடிச்சோம்.
உங்க உயிருக்கு இப்போ
ஆபத்து இருக்கு.
பாதுகாப்பு வேணும்னு கேட்டிருக்கேன், அதுவும் கேட்டிருக்கேன்,
பாதுகாப்பு இல்லாத நிலைமை அதுக்கு
இல்லப்பா, இந்த பிடிச்சவங்கள்ட்ட ஏதாவது சொன்னாப்ல உங்களை தான் ஃபாலோ பண்ண ஏதாவது சொல்லியிருக்காரு.
அதுவும் கேட்டிருக்கேன். ஆமா, அதெல்லாம் சொன்னான், அவனே சொன்னான். அவன் வீடியோ, அந்த வீடியோ இதுல இருக்கு. அவன் சொன்ன வீடியோவும் இருக்கு, அவன் எழுதி கொடுத்தது இருக்கு, அவன் எடுத்து யார் யாருக்கு அனுப்புனாங்கிறதெல்லாம் இருக்கு.
அதற்கான பண உதவிகள் யார் செய்யறாங்க?
என் தம்பி மகன் பண்ணேன்னு சொல்றான் அவன், செந்தில்ராஜன்.
சார்?
இல்ல இந்த உங்க தொழில் வந்து சுந்தரேசன் மூணு
இப்ப டிஐஜி லெவலோட நிப்பாட்டிட்டீங்களா இல்ல முதல்வர் வரைக்கும் இதை கொண்டு போவதற்கான வாய்ப்பு இருக்கா சார்?
நியாயம் கிடைக்கலன்னா மேல வர முயற்சி செய்து பாக்குறது தான்.
அவ்வளவுதானே. இவங்க ஒரு வாரத்துக்குள்ள எனக்கு நியாயம் கிடைக்கும்னு சொல்லி நியாயமான நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க. ரைட், ஒரு ஹையர் ஆபீசர் சொல்லும்போது ரைட் ஓகே நம்ம நம்புவோம், அவ்வளவுதான்.
உங்க தொழில் ரீதியான தொடர்ந்து 3 பேர் வெளியே போயிருக்காங்க உங்க தொழில் முயற்சியில இருந்து. அது எல்லாமே உங்களை தான் குற்றச்சாட்டு சொல்றாங்க, இந்த மாதிரி பண்றாங்கன்னு.
எல்லாரும் வெளியே போகும்போது இருக்கிற ஆட்களை குறை சொல்லிட்டு தானே போவாங்க.
இல்லை சார்,
எம்ஜிஆர் போகும்போது கூட கலைஞரை குறை சொல்லிட்டு தான் போனாரு. என்ன அது ஏதாவது ஒரு காரணம் சொல்லிட்டு தானே போவாங்க. ஒரு பழமொழி தெரிஞ்சுக்கிடுங்க, விடிய காலம் சேவலை பிடிக்கிற நரி ஒரு பழமொழி சொல்லும், ஒரு நியாயம் சொல்லும். எதுக்கு இந்த சேவலை பிடிச்சிட்டு போறான்னா, விடிய காலமே கூவி ஒருத்தரையும் தூங்க விட மாட்டேங்குது, அதுக்கு தான் கடிச்சிட்டு போறேங்க. அப்படி ஒவ்வொருத்தர் ஒண்ணு சொல்லதான், இதை போட்டு சொல்லிக்கிட்டு இருக்கீங்களா, விடுங்க.
சரி, thank you, thank you.
சரிங்க, ரொம்ப சந்தோஷங்க.
குடும்ப சண்டை தான்.
ஏடிஜிபி என்ன இருக்குன்னா இருக்கு, இதையுமே காப்பி எடுத்து கொடுங்க. இது என்கிட்ட ஒரு காப்பி தான் இருக்கு, அதனால இதையுமே கேட்டிருக்கு.
சார் இப்போ போலீஸ் பாதுகாப்பு எதுவும் கேட்டிருக்கீங்களா சார்? இப்போ கேட்டிருக்கீங்க.
அதெல்லாம் அப்பயுமே போலீஸ்ல சரண்டர் பண்ணியாச்சுங்க. அல்லது இதுக்கு முன்னால 9 திருநாட்சவர் போட்டிருப்பாங்க. அப்படியா?